முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அடித்தே கொல்லப்பட்டார். அவரது கன்னத்தில் இருந்த காயங்களே அதற்கு சாட்சி என்று ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ponnaiyan அதிரடியாக குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுகவின் ஓபிஎஸ் மற்றும் எடப்பாடி அணி இணைப்பு பேச்சுவார்த்தையில் மும்முரமாக இருக்கின்றனர். ஓபிஎஸ் அணியினர் ஜெயலலிதா மர்ம மரணத்துக்கு நீதி விசாரணை வேண்டும், Sasikala தினகரன் உள்ளிட்டோர் கூண்டோடு நீக்கப்பட வேண்டும் என நிபந்தனைகளை விதித்துள்ளனர். இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த 7 பேர் கொண்ட குழுவை எடப்பாடி அணி அமைத்துள்ளது. இந்த நிலையில் தனியார் சேனல் ஒன்றுக்கு ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த ponnaiyan சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். அந்த பேட்டியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா போயஸ் கார்டனில் அடித்தே கொல்லப்பட்டுள்ளார். அவரது கன்னத்தில் இருந்த 3 சிறு காயங்கள் தான் இதற்கு சாட்சி. அத்துடன் ஜெயலலிதா அடித்துக் கொல்லப்பட்டதை நேரில் பார்த்த வேலைக்கார பெண்மணி எங்கே இருக்கிறார் என்றே தெரியவில்லை. அதனால்தான் நீதி விசாரணை கோருகிறோம் என்று அதிரடியாக கூறினார் ponnaiyan.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.